Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நேற்றுக்கு நான் ஒரு ஆஃபீஸ்க்கு ஒன்று போயிருந்தேன் ஒரு வேலை விஷயமா. வர வழியில் அந்த சிக்னலில் இந்த பூ விற்றுன்னு இருந்தாப்புல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கோசரம் வாங்கின்னு வந்து அதை ஜலத்தில் கொஞ்சமாக உப்பு சர்க்கரை போட்டு வச்சா ஒரு வாரத்துக்கு இது அப்படியே இருக்கும். நல்ல மொக்கா கிடச்சிது. அழகாக இருக்கு இல்லையா? Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்னைக்கு மகாலய அமாவாசை. அந்த கலர்ஸ் போடுவா எவ்ரி இயர். இன்னைக்கு டே கலர் வந்து எல்லோ கலர் அப்படின்னு சொல்லி நான் கூகுளில் பார்த்தேன் இன்னைக்கு. ஸோ தெரியல, யூஸ்வலி மா அமாவாசை அன்னைக்கு பொம்மையெல்லாம் எடுத்து அடுக்கி வைப்பா. நாளைக்கு பிரதம, நாளான்னிலேருந்து எல்லாரையும் கூப்பிட ஆரம்பிப்பா. கலர்ஸ்லாம் கூட அந்த மாதிரி தான் வந்து நான் பார்த்த மாதிரி ஞாபகம் எனக்கு சரியா தெரியல, I may be wrong. So இன்னைக்கு உண்டான கலர் பார்த்தேன் அப்படின்னாக்கா எல்லோ கலர். நான் இன்னைக்கு எல்லோ கலர்ல ஒரு சாரீ கட்டியிருக்கேன், டசர் சில்க். இதுக்குண்டான டீடைல்ஸ் எல்லாம் நான் சொல்லலை இப்ப. போன வருஷம் நான் பிகினிங்லேயே சொல்லி சொல்லி என்னுடைய வீடியோவை யாரும் பார்க்கல. ஸோ இந்த ஸ்டோரிஸ் எல்லாம் வந்து போட்டுன்னு இருக்கிற அலங்காரத்தை பத்தி அப்புறமா பேசலாம். முதல்ல நான் இன்னைக்கு தளிகைக்கு எடுத்து வச்சுட்டு இருக்கிறதுன்னு பார்த்தாக்கா பாகக்காய் எடுத்துட்டு இருக்கேன், வாழைக்காய் எடுத்துட்டு இருக்கேன். இதெல்லாம் வச்சுதான் இன்னைக்கு உண்டான மகாலய அமாவாசை தளிகை இருக்க போறது. நம்ம இப்ப குக்கிங்குள்ள போகலாம். உங்க எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தயவு செய்து எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. வாங்க. நாலே நாலு பருப்பு போட்டு இதை குக்கரில் வேக விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து பாவக்காய் வந்து பாசிப்பருப்பு போட்டு ஒரு குழம்பு பண்ண போகிறேன் இன்றைக்கி. இப்போ நம்ம பாசிப்பருப்பை குக்கரில் போட்டு மூடிடலாம். இது வந்து ஒரு மூணு விசிலாவது வரட்டும், குழையணும் நன்னா. நான் பாவக்காய் போட்டு பாசிப்பருப்பு போட்டு பாவக்காய் பிட்டில் வந்து ஒரு நாள் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ ஒன்றும் அவ்வளோவா போகலை. யாருக்காவது வேணும்னா அந்த என்னோடய சேனலில் சர்ச் பண்ணி பாருங்க, பாவக்காய் பிட்டில் வீடியோ வரும். எனக்கு அந்த வீடியோவில் எண்டில் இந்த லிங்க் கொடுக்கறதுலாம் இன்னும் தெரியவே இல்லை. ஸோ அதுக்கப்புறமா ஏதாவது தெரிஞ்சதுன்னா நான் அதை லிங்க் கொடுக்குறேன். நான் கூடவே நம்ம சாதத்தையும் வச்சிடலாம். ஸோ that ரெண்டுமே ஒரே டைமில் சவுண்டு வந்ததுன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இது ஒரு நாலு சவுண்டு வரட்டும். இப்போ நம்ம பாகக்காய் குழம்பு பண்ணுறதுக்கு பாசிப்பருப்பை வேக போட்டுனாச்சு. வானலியில் நல்லெண்ணெய் குத்தின்னு இருக்கேன். பாவக்காயை கட் பண்ணின்னு இருக்கேன். புளிஜலம் எடுத்துன்னு இருக்கேன். குழம்பு பொடி, மஞ்சள் பொடி, பெருங்காயம், அதுக்கப்புறமா கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு உப்பு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் சுடட்டும், ஒன்று ஒன்றா போடலாம். எண்ணெய் சுடுற கே கேப்பில் நம்ம வந்து இப்போ இந்த புடவையை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். சி இந்த புடவை வந்து ஒரு டசர் சில்க்கு, அதில் வந்து கலங்காரி டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. It's all digital print, handloom கிடையாது.
At the same time saree கூட செமி டசர் தான். என்னோட பிளவுஸ் வந்து பியூர் மொடால் சில்க். மொடால் சில்கோட ஹிஸ்டரியை வேற ஒரு நாள் சாரீ கட்டிக்கிறச்ச உங்களுக்கு சொல்றேன் நான். இதுவுமே it's a kind of silk material. நான் தனியாக மெட்டீரியல் வாங்கி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா என்னோட இது வந்து இது ஒரு ராஜஸ்தானி ஆர்ட் ஒர்க். இது வந்து ஒரு பேங்கிள்குள்ள ஆக்சிடைஸ்டு சில்வர் பேங்கிள்ஸ். சி இந்த மாதிரி ஒரு ஆக்சிடைஸ்டு சில்வர் பேங்கிள்குள்ள அதை கிளாஸ்ல ஃப்ரேம் பண்ண மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்க பார்த்தேன்னா தெரியும், இது வந்து ஸ்க்ரூ பண்ண ஒரு கடா மாதிரியான ஒரு பேங்கிள். இது ஒரு ஆக்சிடைஸ்டு சில்வர். அதே போல ஒரு oxidise silver yellow stone fix பண்ண ஒரு தோடு. ஸோ இப்போ அடுப்புல எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு. நான் இப்போ வந்து கடுகு, வெந்தயம், கருவேப்பிலையே போட்டுக்கிறேன். ஸோ இப்போ அது பொரியட்டும். அதுக்குள்ள வந்து இதுதான் இன்னைக்குண்டான day yellow colour black bangles பத்தி நான் நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதை வந்து நான் லைவா பண்ண வச்சு வீடியோ எடுத்து நான் வாங்கிட்ட வளையல் இது. இது டூ ஃபிஃப்டி ருபீஸ் நான் பே பண்ணேன். இது ராஜஸ்தானோட ட்ரெடிஷ்னல் லேக். லேக்ன்றது அரக்கு, நம்ம சீல்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த அரக்குல ரெடி பண்ற பேங்கிள் தான் இது. அவளுடைய ட்ரெடிஷ்னல் பேங்கிள். உங்களுக்கு யாருக்காவது வீடியோ பார்க்கல, மிஸ் பண்ணிட்டே இல்லை அப்படின்னாக்கா நேத்தி வீடியோவை இதுல இந்த லேக் பேங்கிள்ஸ் எப்படி பண்றதுன்றத நான் போட்டிருக்கேன், போய் பாருங்க. இப்ப கடுகு, வெந்தயம், கருவேப்பிலையெல்லாம் பொரிய ஆரம்பிச்சுடுத்து. பாகக்காயை போட்டுக்கலாம். எங்க ஊர்ல தானா இல்ல எல்லா ஊர்லயும் அப்படி இருக்கா என்னன்னு தெரியல. ரொம்ப வெதர் பேடா இருக்கு, ரொம்ப ஹாட்டா இருக்கு. டே டைம்ல தாங்க முடியாத சூடா இருக்கு. பெங்களூர்லயே நாங்க இவ்வளவு சூடு தவிக்கிறோம் அப்படின்னா தமிழ்நாடோட கஷ்டத்தை கேட்கவே வேண்டாம். சாம்பார் பொடி, that is குழம்பு பொடி, பெருங்காயம், மஞ்சள் பொடி ஆட் பண்ணிடுறேன். சரி பார்த்தேன்னாக்கா இப்ப பாவக்காய் நல்லா வதங்கி எடுத்து நான் புளிய வந்து ஆட் பண்ணிடுறேன். இதோட மாமியார் நேற்றுக்கு ஃபோன் பண்ணச்ச சொன்னா, இங்க திருச்சியில வெயில் தாங்கவே முடியல அப்படின்ட்டு, ரொம்ப வீக்கா ஃபீல் ஆகுது அப்படின்ட்டு. ஸோ ப்ராபப்ளி என்னன்னு தெரியல, எல்லாமே சிஸ்டம் எல்லாம் கம்ப்ளீட்டா ஏதோ உல்டா புல்டா ஆயிண்டே இருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப புளி ஜலம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து உப்பை இப்பயே ஆட் பண்ணிடலாம்.
சரி, ஒரு வழியாக மாலையபட்சம் முடிவுக்கு வருது. இதுக்கு மேலே தான் என்னால் வேற ஏதாவது யூனிக்கான ஸ்டப்ஸ் எல்லாம் போட முடியும். காரணம் என்னன்னா, இதில் நம்ம சில நேரங்களில் சில காய்கறிகளும் யூஸ் பண்ண முடியாது, வெங்காயம் பூண்டு யூஸ் பண்ண முடியாது. நம்ம ச பண்ணா கூட குழந்தைகள் ஆற்றுல இருந்தால் அதுங்க சாப்பிடும், அதுங்களும் ஊர்ல இல்லை, என்ன பண்றது? அதனால இப்படியே ஒரு பதினஞ்சு நாள் தளிகை சோபராகவே முடிஞ்சுடுத்து, ஆல்மோஸ்ட் எண்டுக்கு வந்துடுத்து இன்னைக்கு. பொதுவாகவே நாங்கள் சின்ன வயசுலலாம் மாலையபட்சம் வந்தால் டெய்லி கேட்போம், இன்னைக்கு முடிஞ்சுடுத்தா, இன்னைக்கு முடிஞ்சுடுத்தா, இன்னைக்கு நீ அதை பண்ணுவியா அப்படின்னு எங்கள் அம்மாவை. இப்போதான் எங்கள் அம்மா கஷ்டம் என்னன்றது எங்களுக்கெல்லாம் தெரியறது. ஸோ இது கொதிக்கட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ பாவக்காய் நல்லா கொதிச்சுன்னு இருக்கு புளி ஜலத்தில். இதுக்குண்டான வெல்லத்தை நான் இப்போ ஆட் பண்ணினேன். நல்லா வெல்லம் ஆட் பண்ணால் தான் இந்த குழம்பு சாப்பிட்றச்சு எம்மியாக இருக்கும். ஸோ இது இன்னும் கொஞ்சம் அந்த வெல்லம்லாம் கரைஞ்சி இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும், இன்னும் கொஞ்சம் பாவக்காய் வேகட்டும். ஸோ இப்போ குழம்பு நல்லா கொதிச்செடுத்து பாசிப்பருப்புமே வெந்தெடுத்து நம்ம இதை எடுத்து இதோட கலந்துன்றலாம். பருப்பெல்லாம் நல்லா கலந்தாச்சு. இன்னும் ஒரு கொதி வந்துடுத்து அப்படின்னாக்கா, பருப்பு எல்லாம் ஒன்றுக்கு ஒத்தாப்பில் வந்துடுத்து அப்படின்னாக்கா நமக்கு பாவக்காய் பாசிப்பருப்பு போட்ட குழம்பு ரெடி ஆகிடுத்து. அடுத்தாப்பில் நம்ம வாழைக்காயை வந்து பொடி போட்ட காய் பண்ணிக்கலாம். வறுத்து அரைச்சிக்கிறதுக்கு வந்து தனியாக ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, வத்த மிளகா, இதெல்லாமே நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி இந்த காயை வந்து தாளித்து கொட்டி இதோட போட வேண்டிதான். இதை நான் வறுக்கிறத காமிக்கல, ஆல்ரெடி ரொம்ப மணி ஆகிடுது, எங்கள் அப்பாவுக்கு பசி வந்துடுதுன்னு நினைக்கிறேன். நான் சீக்கிரமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிட்டு இதை வறுத்துட்டு மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன். இது எண்ணெய் குத்தி வறுத்துக்க போகிறதில்ல, நான் பச்சையாக தான் வறுத்துக்க போகிறேன். கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதை கரமதுக்கு பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன். பொடியை அரைச்சி எடுத்துன்ட்டேன். வாழைக்காயை வதக்கின்றலாம். நான் எண்ணெய் குத்தி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டுருக்கேன். வாழைக்காயை ஜஸ்ட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் மைக்ரோவேவில் ஒரு லைட்டாக ஒரு ஜலம் தெளித்து வேக வச்சு எடுத்துட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா கடுகு பொரிய ஆரம்பிச்சிடுத்து. சரி, இந்த பாத்திரங்கள்லாம் எங்கே வாங்கினேன்னு நிறையா பேர் கேட்டுருக்கீங்கோ. இது வந்து நான் வந்து ஸ்மார்ட் பஸாரில் மூணு ரேஞ்ச் இருக்குது. Seven ninety nine, six ninety nine and four ninety nine மூணு செட் ஆஃப் பாத்திரங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். இது வந்து எப்பயுமே அவைலபிளாக தான் இருக்குது, சேல் அந்த மாதிரி எதுவும் இல்லை. இதுக்குண்டான நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
நான் இன்னும் பெருங்காயம் அரைக்கிற பொடியில் போடலை. காயில் கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா வாழைக்காய் கேஸ் ஐட்டம். நான் எங்கள் அப்பா இருக்கிறதுனால அவருக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஏதோ சாப்பிட்டுட்டு நெஞ்சு வலிக்கிறதுன்ட்டார். இந்த மாதிரி கன்ஃபியூஷன் வந்துடக்கூடாதுன்றதுக்கோசரம் தான் நான் எப்போ பார் கொஞ்சம் பெருங்காயம் கூடவே போடுறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அப்போ தான் வாழைக்காயில் மஞ்சள் பொடி போட்டால் தான் வாசனையே. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடியை ஆட் பண்ணிடலாம். ஆக்சுவலாக இது ரொம்ப எம்மியாக இருக்கும் இந்த பொடி போட்ட வாழைக்காய். பொடி அரைச்ச காயுமே ரெடியாக எடுத்து நமக்கு செம்ம எம்மியாக இருக்கும். இந்த காய் ட்ரை பண்ணி பாருங்க. நெல்லிக்காய் தயிர் பச்சடி பண்ணிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், மைக்ரோவேவில் நெல்லிக்காயை ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி விட்டு எடுத்துட்டுருக்கேன். ஸோ நெல்லிக்காய் தயிர் பச்சடி பண்ணிக்கிறதுக்கு ஒரு நாலு நெல்லிக்காயை லைட்டாக ம மைக்ரோவேவில் வேக வச்சு எடுத்துட்டுருக்கேன். மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக ஜீரகம், அதுக்கப்புறமா ஒரு நாலு கீத்து தேங்காய், இது எல்லாத்தையுமே அரைச்சிட்டு தயிரில் கலந்துட வேண்டியதான். உப்பு போட்டுட்டு தயிரில் கலந்தாச்சு அப்படின்னா தாளித்து கொட்டிட்டா நமக்கு நெய் நெல்லிக்காய் தயிர் பச்சடி ரெடி ஆகிடும். இப்போ அந்த நெல்லிக்காயை அரைச்சின்னு வந்துட்டேன். தயிர் இருக்குது, இந்த தயிரில் இதை கலந்துடலாம். இன்னும் இதுக்கு நம்ம உப்பு போடலை, இதுக்குண்டான உப்பு கொஞ்சமாக போட்டால் போதும். ஸோ இதை கலந்துட்டோம் அப்படின்னாக்கா நெல்லிக்காய் தயிர் பச்சடி ரெடி ஆகிடும். இன்றைக்குண்டான தளிகை ரெடியாக எடுத்து நான் இன்னும் பாயசம் பண்ணலை, அதை வீடியோவில் காட்ட போகிறதில்ல. ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா பாவக்காய் போட்டு பாசிப்பருப்பு போட்டு ஒரு குழம்பு பண்ணியிருக்கேன். வாழைக்காய் பொடி அரைச்ச கரமது பண்ணியிருக்கேன். That is வாழைக்காய் காய் பொடி போட்ட காய் பண்ணியிருக்கேன். நெல்லிக்காய் தயிர் பச்சடி பண்ணியிருக்கேன். சாதம், தயிர். ஸோ இன்றைக்குண்டான தளிகை ரெடியாக எடுத்து. Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.